நாளுக்கான வேத வார்த்தை 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களை விசாரிப்பதற்காக ஒரு தெய்வம் உண்டு. உங்கள் கவலைகளை யாரிடத்துல சொல்லுவது என்று சொல்லி உங்களுக்கு அநேக சூழ்நிலையில நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என் பிரச்சனையை யாரிடத்துல சொல்வது, என் கஷ்டத்தை யாரிடத்துல சொல்வது, எனக்குள்ள இருக்கிறதான பாரத்தை கஷ்டத்தை யாரிடத்துல சொல்வது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களை விசாரிப்பதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்க்கிற சொல்லுகிற ஒரு காரியம், நான் உங்களை விசாரிக்கிற தெய்வமாய் இருக்கிறேன். உங்கள் கவலைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் நீங்கள் என்னிடத்துல ஜெபத்துல வைக்கும் பொழுது நான் அதற்கு பதில் கொடுத்து உங்கள் கவலைகளை மாற்றி போட்டு அதற்கு பதில் கொடுக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் உங்களை விசாரிக்கிற தெய்வம் இயேசு உண்டு. உங்கள் கவலைகளை அவரிடத்துல வைத்து விடுங்கள். அவர் உங்கள் கவலைகளை மாற்றுவாராக. ஆமென். God bless you.